ஒரு கப், மைதா ஒரு கப், வெங்காயம் ஒரு மூணு, பச்சை மிளகாய் ஒரு மூணு, கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம், உப்பு கொஞ்சம் போட்டு எல்லாம் கலந்தாச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சுது, எண்ணெயில் விட்டாச்சு. நல்லா உப்பி வருது பாரு. தக்காளி பூண்டு உப்பு போட்டு அரைச்சி எண்ணெயை ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு வதக்கியாச்சு. கார சட்னி போண்டாக்கு தொட்டு சாப்பிட. பிள்ளைங்க ஸ்கூல்ல இருந்து வந்ததே சாப்பாடு இல்லை, அதனால பசங்களுக்கு இதை செஞ்சு கொடுக்குறோம். சுவையும் மனமும் நீங்க சாப்பிட்டுட்டு எடுங்க. நான் சாப்பிட்டு சொல்றதை விட நீங்க சாப்பிட்டுட்டு சொன்னாதான் நல்லா இருக்கும். மோகித்தே இந்தா கீழே பாரு பூண்டெல்லாம்.